இஸ்லாம் பேசக்கூடிய மனித உரிமைகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் மனித உரிமைகளை தீர்மானிக்கின்ற விடயத்தில் வெறுமனே மனோ இச்சையை மாத்திரம் வைத்து மனித உரிமைகளை தீர்மானிக்கவில்லை. ஆனால் இன்றைய சடவாத உலகம் வெறுமனே மனோ இச்சையை மாத்திரம் வைத்து கீழ்த்தரமான செய்திகளை எல்லாம் மனித உரிமைகளாக பேசுவதை காண முடியுமாக இருக்கின்றது. ஒரு காலத்திலே ஓரின சேர்க்கையாளர்கள் சமுதாயத்திலே மறைந்து தலை குனிந்து வாழ்ந்த காலப்பகுதியிலே இன்று இஸ்லாம் இன்று உலக நாடுகள், ஏன் பல அரசாங்கங்கள் இந்த ஓரின சேர்க்கையை சமூகமயப்படுத்துவதை காண முடியுமாக இருக்கின்றது. சொல்லக்கூடிய செய்தி, ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய துணைவியை தெரிவு செய்யலாம், அது தன்னுடைய இடத்திலே இருக்கலாம், பிற இடத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம் என்று சொல்லி மிருகங்களிடத்திலேயே காண முடியாத மிக கீழ்த்தரமான உரிமைகளை எல்லாம் பேசக்கூடிய ஒரு காலத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இஸ்லாம் தெளிவானது. இஸ்லாம் இவ்வாறான இயற்கைக்கு மாற்றமான கீழ்த்தரமான உரிமைகளை வழங்கவில்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம் ஓரின சேர்க்கையாளர்கள் என்ற காரணத்தின் காரணமாக அழிக்கப்பட்ட வரலாற்றை நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. எனவே இஸ்லாம் மனித உரிமைகளை பேசுகின்றது, ஒரு நாளும் மனித உரிமைகளை மறுக்கவில்லை. ஆனால் பேசுகின்ற பொழுது மனிதர்களாக அந்த கண்ணியத்தோடு வாழ வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு எது அவசியமோ அதனை தான் இஸ்லாம் பேசியிருப்பதை காண முடியுமாக இருக்கின்றது.